வெளிச்சம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா பலவிதமான காயின்ஸ்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பலவித காயின்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காலபைரவருக்கு தான் நமக்கு சாத்துப்படி செய்யப்பட்டிருக்குது. இந்த காலபைரவ பூஜைக்கு இந்த காயின்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கிற நம்ம கோயில் பூசாரி சொல்ல போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத இந்த இடத்தோட பார்க்கலாம். சாமி வணக்கம். சாமி இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த உங்களோட கோயிலோட பேர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லுங்கள் சாமி.
வணக்கம் சாமி. வணக்கம் ஐயா. இப்போ சாரதா காலேஜிலேருந்து இறங்கி 2-2.5 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா மேலே நகரமலை ரோடுன்னு சொல்லி ரோடு, அந்த ரோடு மேலே கரெக்டு மேலே நம்ம கீழே பிடாரியம்மன் கோயில், பிடாரியம்மன் கோயில் வந்து நம்ம காலபைரவர் கோயில் மேலே இருக்குங்க. இது மேலே இருக்கிறதுனால ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நம்ம வந்து காலபைரவருக்கு வந்து தேய்பிர அஷ்டமி ஏகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரையிலும் 49 ஏகம் நடத்தியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஏகத்துக்கும் இந்த காயின் மாலை, இந்த காயினுங்கிறது நம்ம இந்த வயசில் இப்போ இந்த காலத்தில் பார்த்துருக்க முடியாது. இந்த காலத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஓட்ட காசு, ஒரு பைசா, அரை பைசா, காலனா அரையனா அப்படிங்கிற காசு. அதுக்கப்புறம் நாலனா, எட்டனா, 1 ரூபா, 10 பைசா, இந்த மாதிரி உள்ள காயினுங்கள் தான் இது. இந்த காயின்கள் வந்து நம்ம கோயிலில் சிறப்பு பூஜையை வச்சு சிறப்பாக சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜை நடத்திக்கிட்டு இருக்கோம். சாமிக்கு ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி நம்ம வந்து காயின் மாலை போட்டு இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து அதே மாதிரி நம்ம எல்லையில் வர மக்களுக்கு உடல் ரீதியான எந்த ஒரு இது இருந்தாலும் சரி, எந்த ஒரு இது இருந்தாலும் எங்களுக்கு 5 நிமிஷத்தில் உடம்பு வலியிலேருந்து முதுகு வலி, தண்டு வலி எதாக இருந்தாலும் நம்ம இதை சுத்தப்படுத்தி எங்கள் ஐயா காலத்தை வென்ற காலபைரவர் அதை சரி பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சித்தத்தை கொடுத்துருக்காரு. அதேமாரி நம்ம ஆலயத்துக்கு வர மக்களுங்களுக்கு மழை போல் பிரச்சனை வந்தாலும் பனி போல் தீர்த்து கொடுத்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராத நம்ம ஆலயத்தில் எல்லா பூஜைகளும் நடைபெற இருக்கிறது. இப்போ நம்ம கோயிலில் வந்து ஒவ்வொரு வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக காலத்தை வென்ற காலபைரவர்னு வந்து காலபைரவர் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அவர் அஷ்டபைரவர். அவருக்கு வந்து ஒரு மாதம் தவறாத தேய்பிர அஷ்டமி ஏகம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஏகத்துக்கும் மக்கள் சிறப்பாக வந்து அவர்களுடைய குறைகளை தீர்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உடல் ரீதியான இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டு போயிருக்காங்க. புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியத்தை கடவுள் கொடுத்துட்டு இருக்காரு. மாங்கல்யம் அமையாத இருக்கிறவங்களுக்கு லேட் மேரேஜ் அதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. இந்தமாரி இந்த காலபைரவர் ஆலயம் வந்து அழகாபுரம் பெரிய புதூரில் மலை மேலே இருக்குது. மலை மேலே இருக்குதுன்னா அந்த பிடாரியம்மன் கோயில் அருகில் இருக்குது. இது வந்து மேலே வந்து ஒவ்வொரு ஏகத்துக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமிக்கும் மாலை 7 மணி அளவில் பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி வர பொதுமக்கள் கையால் எவ்வளோ மக்கள் வந்தாலும் 108 மூலிகை அவங்க கையால் கொடுத்து சங்கல்பம் பண்ணுறது தான் எங்களுடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் வர மக்கள் கையில் ஏகத்தினுடைய 108 மூலிகைகளை கொடுத்து பூஜை பண்ணுவாங்க. வேறு எந்த ஆலயத்திலையும் அந்த மாதிரி மூலிகைகள் கொடுத்து பூஜை பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு பேர், ராசி, நட்சத்திரங்களை கேட்டு கலசர பூஜையில் உங்கள் குறைகளை தீர்த்து கொடுக்க சொல்லி கலசர பூஜை இது பண்ணக்குள்ள அவங்ககிட்ட நம்ம கொடுத்த சொல்லிடுறோம். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கையாலே 108 மூலிகை கொடுத்து பல வகைகள்லாம் கொடுத்து மக்களுக்கு சிறப்பான ஏகத்தை முடித்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி குழந்தைங்களுக்கு கல்வி செல்வம் எந்த ஒரு நோய் நொடிந்தாலும் நிவர்த்தி கொடுக்கறதுக்கு இந்த நம்ம ஆலயம் வந்து சிறப்பு ஆலயங்கள்.
நம்ம ஆலயம் வந்து மேலே சாரதா காலேஜ் 2.5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அதுதான் சாமி.
சாமி, இப்போ வந்து இந்த காயின்ஸ் எத்தனை வருஷமாக நீங்கள் பாதுகாப்பு வச்சுருப்பீங்க அப்படின்றீங்க? ஏன்னா இந்த காயின்ஸ் பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான். ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப எங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தெய்வத்துக்கோசமே இந்த காயின்ஸை படைச்சிருக்கிறீங்களா அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
சாமி, இந்த காயின் எது நான் வீட்டில் எல்லாம் சேகரித்து வச்சிருந்தது காரணம் வந்து அதனுடைய பலன், பிரதி பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் போன பிறவியில் வந்து ஐயங்காராக பிறந்து தேன்மலை என்கிற கிராமத்தில் பிறந்து அந்த தேன்மலையில் காளியம்மனுக்கு அர்ச்சகராக இருந்து ராம்போட்டா பெருமாள் சீனிவாச பெருமாளுக்கு அர்ச்சகராக போன பிறவியில் இருந்திருக்கேன். இது வந்து அந்த பிறவினாலேயோ என்னான்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் அந்த காயின்லாம் சேர்த்து வைப்போம் வேணும்னு சொல்லி சேர்த்து வச்சுருந்தோம். இந்த பிறவியில் வந்து நான் அழகாபுரம் பெரிய போல போன பிறவியில் ஐயர் சமுதாயத்தில் பிறந்திருக்கேன். இந்த பிறவியில் வன்னியர் சமுதாயத்தில் பிறந்து மக்களுக்கு தேன்மலை சித்தர் என்கிற பெயர் பெற்று நான் இந்த இடத்துல நான் என்னுடைய பிறப்புக்கு நான் 13 ஆலயங்கள் கட்டணும். 13 ஆலயங்கள் இப்போ 10 ஆலயங்கள் நான் கட்டியிருக்கேன். இப்போ கட்டிகிட்டு இருக்கிற ஆலயம் 10 ஆலயம் முடித்த 5 ஆலயம் அங்கே அமையுது. இங்கே ஏற்கனவே கற்பனா இருக்குது, சப்தகனி இருக்குது, பெரியாண்டி சின்ன அம்மன் ஒரு அம்மன் பண்ணியிருக்கோம், சக்தி முனியப்பன் பண்ணியிருக்கோம், பெரிய நாயகன் சொல்லி இப்போ அங்காளம்மன் சொல்லி நிலவாரப்படையில் ஒன்று நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்தமாரி இப்போ நம்ம கோயில் நம்ம காலபைரவர் கோயில் கட்டுற இடத்துல சிவன் கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அம்பாள் கட்டுறோம், விநாயகர் பெருமான், முருகன், காலத்தை வென்ற காலபைரவர், இவங்கெல்லாம் கருங்கல் ஆலயமாக நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிறப்பில் எனக்கு இது ஒரு பெரிய ஒரு பாக்கியங்கள். இந்த பிறப்பில் வந்து நான் போன பிறப்பை பார்த்துட்டு இந்த பிறப்பை நமக்கு 13 கோயில் கட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த போன பிறப்பை சந்தித்து இந்த பிறப்பில் வாழ்ந்த மக்களுக்கு நான் நோய் நொடி நிவர்த்தி பண்ண எனக்கு கடவுள் கொடுத்த சித்தம், அதை நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேங்க.
ஓகே சாமி, நம்ம அடுத்தது நம்ம கோயிலை போய் பார்க்கலாம்.
சரிங்க சாமி.
ஓகே.